உங்களுக்கு கப்பலில் வேலை வேணுமா? நிச்சயமாக வந்து கப்பலில் வந்து வேலை கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ன் வந்து ஒரு ஏஜென்சி இருக்குது. அந்த ஏஜென்சியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பணமே வாங்க மாட்டாங்க. பணமே வாங்காமல் அவங்க உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வச்சு அவங்களே வந்து உங்களை வந்து கப்பலுக்கு வந்து வேலைக்கு அனுப்பிவிட்டுருவாங்க. நீங்கள் வந்து அவங்ககிட்டே படிக்கலாம். படித்து முடிச்சு வந்து அவங்களே வந்து வேலை வாங்கி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஹோட்டல் சம்மந்தப்பட்ட ஏதாவது கோர்ஸோ இல்லை டிப்ளமோ ஏதாவது படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக வந்து அவங்க வந்து உங்களுக்கு ஜாப் வாங்கி தருவாங்க. பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ன் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணால் முதல்ல அது வந்து வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, அதை கிளிக் பண்ணி அதில் கேரியர்ஸ் இருக்கும். அதில் போயிட்டு உங்களோட சிவியை வந்து அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் கல்வி தகுதிக்கும் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸும் சரியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்களை வந்து அவங்க வந்து வேலைக்கு எடுத்துப்பாங்க. நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் அதில் ட்ரை பண்ணோம். ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடச்சிது, எனக்கு மட்டும் கிடைக்கல. எனக்கு ஏன் கிடைக்கலன்னா என்னோட கல்வி தகுதியும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸுக்கும் சரியாக இல்லாததுனால எனக்கு வந்து அப்போ கிடைக்காம போயிடுது. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த தகுதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும்.